வணக்கம். இது என்ன? இது நிறங்கள். நிறங்கள். இப்போ இது சொல்லு, இதை இது சொல்லு. நீ ஆ ர ஆ இங் இங் க இல் நிறங்கள். நிறங்கள். ஓ, இது இது என்ன இது? ஆ? கிளி. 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 ம். கிளி என்ன நிறம்? கிளி ஆ, பச்சை நிறம். இலை. இலை பச்சை நிறம். ஆ, அதுபோல கிளி பச்சை நிறம். ம், எழுதலாமா? இப்போ கிளி எது? கி. கி. ஆ, லி. லி. ஆ, இது கிளி. கிளி. ஆ, பா, இங்க ஒரு கோடு விட்டு பா. ஆ, இச்சு. சை. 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 ஆ, இது பச்சை நிறம். நீ. நீ இங்க இங்க நீ.
வா, என்ன பண்ற நீ? வான்னு சொன்ன. என்னம்மா பண்றாங்க அவங்க ரெண்டு பேரும்?
நீ.
ஒருத்தவனை அனுப்பிவிடு, ஒருத்தவனை வச்சுக்கோ.
நீ. இதா நீ. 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 இரு. போடு. நா நா போடு போடு. ஆ, இது வந்து சா. இது நீ. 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 ஆ, நீ. ஆ, ர. ர. ஆ, எம். Very good. இது கிளி. இது என்னது? ஆ, அங்க அங்க பாரு, அங்க பாரு. கிளி. ஆ, பச்சை நிறம். நிறம். Very good. இது என்ன இது? இது என்ன? காகம். காகம். காகம் என்ன என்ன நிறம்? கா- ஆ, அங்க அங்க பாரு. கருப்பு நிறம். ஓ, காகம் பேர் எழுதலாமா? கா. க. ஆ, இம். காகம். இங்க விட்டுட்டு இங்க எழுதணும். கா. க. ஆ. ரு. ரு.
Very good. ஆ ரு ஆ இப் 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 பூ பூ கருப்பு. இது கருப்பு. ஆ நிறம். நீ இது இது ர ர ஆ இம். இப்போ காகம். காகம் கருப்பு நிறம். இது என்னது? இது கொக்கு. கொக்கு கொக்கு. ஆ என்ன நிறம்? என்ன நிறம்? ஆ வெள்ளை. பல்லும் வெள்ளை. அப்புறம் பால் வெள்ளை. ஆ ஆ இப்போ இது வந்து இது வந்து கருப்பு, இது வெள்ளையா இருக்குல்ல? ஆ இப்போ கொக்கு எழுதலாமா? இரு. கோ கோ ஆ இக்கு கு கு. ஆ இது கொக்கு கொக்கு. ஆ கொக்கு. இது கொக்கு. வெள்ளை நிறம் எழுதலாமா? வே ஆ இல் லை லை. வெரி குட். வெள்ளை நிறம். மி மி ர இம். இது இது என்ன? இது கொக்கு. இது வெள்ளை நிறம். அடுத்தது இது என்ன? இது கத்தரிக்காய். இங்க இங்க காமி, இப்படி திரும்ப. ஆ கத்தரிக்காய் இது பார்த்தியா? இது கத்தரிக்காய். என்ன நிறம்? ஊதா நிறம். ஊதா நிறம். இப்போ கத்தரிக்காய் இதோட பெயர் எழுதலாமா? க க இத்து இத்து த த ரி ரி இக்கு கா இ. இது கத்தரிக்காய். ஊதா நிறம். ஊ இங்க புள்ளி வை, இங்க புள்ளி வை. ஊ அழகா எழுது, அழகா எழுது. ஊ தா Correct correct. ஆ தா ஊதா, ஊதா. இது ஊதா நிறம். நீ நீ ர இம். இது கத்தரிக்காய் ஊதா நிறம். இப்போ திரும்ப படிக்கலாமா? நிறங்கள். திரும்பிக்கோ. நிறங்கள். ஆ, இது என்ன? இது கிளி. ஆ, கிளி. இது என்ன? பச்சை நிறம். Very good. இது இது என்ன? காகம். இது கருப்பு நிறம். ஆ, இது என்ன? கொக்கு. ஆ, வெள்ளை ஆ, நிறம். இது என்ன? இது என்ன? கத்தரிக்காய், கத்தரிக்காய். இது ஊதா நிறம்.